அனைவருக்கும் வணக்கம். தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் JPR கல்லூரியில் நடைபெற்ற சமத்துவ கிறித்துவ திருவிழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிருக்காரு. எதற்காக அவர் இந்த விழாவில் கலந்து கொண்டாரு, என்ன பேசினாரு அப்படிங்கிறது குறித்தும், தவெகவில் திடீர் திடீரென்று புதிய புதிய ஆளுமைகள் இணைஞ்சிட்டு இருக்காங்க. நேற்று மட்டுமே 3 புதிய ஆளுமைகள் இணைஞ்சிருக்காங்க. இனி தவெக இப்படி இருக்கிறது இப்படி போயிடும் அப்படின்னு தொண்டர்களும் தோழர்களும் நண்பா நண்பீசும் தோழா தோழிசும் குதூகலிச்சிட்டு இருக்காங்க. யார் இந்த ஆளுமைகள், அவங்க தாவேக்கால சேர்ந்த பின்னணி என்ன அப்படிங்கிறது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தவெக கொண்டாடிய சமத்துவ கிறிஸ்துவ திருவிழா குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி தாவேக்கால முக்கியமான 3 ஆளுமைகள் இணைஞ்சிருக்காங்க. அந்த 3 ஆளுமைகள்ல முதல் ஆளுமையா இருப்பது ரெட்பிக்ஸ் என்ற ஊடகத்தை கிட்டத்தட்ட ஒரு 15-16 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கிற felix gerald அவர்கள். எனக்கு தெரிஞ்சு யூடியூப் அப்படிங்கிற வலைதளம் தொடங்கப்பட்டு உலகம் முழுமைக்கும் அது வர ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலேயே முத ஆளா தமிழ்நாட்டில் யூடியூப் சேனல் ஆரம்பித்தவர் வந்து redpix felix gerald. அந்த காலகட்டத்தில் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவருடைய சேனலில் வந்து யூடியூப்ல நம்ம பார்க்கலாம். இப்படி 15 ஆண்டு காலமாகவே பல்வேறு போராட்ட களங்களை, மக்கள் பிரச்சனைகளை, முக்கியமாக வந்து புறக்கணிக்கப்படுகிற போராட்டங்கள்லாம் அவருடைய எடுத்து போடுவார். எந்த தரப்பாக இருந்தாலும் அந்த தரப்பை எடுத்து வச்சு நேர்காணல் எடுப்பார். குறிப்பாக அவர் தமிழ்நாட்டில் அவர் பேட்டி காணாத தலைவர்கள் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பேட்டி கேட்டிருக்காரு. எல்லா கட்சியினுடைய பிரமுகர்களையும், குறிப்பாக கட்சி தலைவர் எடுக்க முடியலனா கூட அந்த கட்சியில் 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட நபர்கள் எடுப்பார். பேட்டி இவங்கெல்லாம் பேட்டி கொடுப்பாங்களா அப்படிங்கிற அளவுக்கான எல்லாரையும் பேட்டி எடுப்பார். ஒரு டாஸ்மாக் போராட்டமா அது குறித்த டாஸ்மாக் சார்ந்த ஆட்கள், அறப்போர் ஜெயராமன், இந்த சூழலியல் போராளிகள், ஆற்றுமல் கொள்ளைக்காக போராடுறவங்க, கனிமூல கொள்ளை எதிர்த்து போராடக்கூடியவங்க, கூடங்குளம் ஸ்டெர்லைட்னு இப்படி மக்கள் பிரச்சனையை எல்லாத்தையுமே பதிவு செய்யக்கூடிய ஒரு ஊடகமாக ரெட்பிக்ஸ் அறியப்பட்டுச்சு. ரெட்பிக்ஸ் உடைய மிகப்பெரிய பின்தொடர்பாளர்கள் பாலோகராக நானும் இருந்தேன், இப்பவும் இருக்கிறேன், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ரெட்பிக்ஸ் felix gerald அவர்கள் இந்த ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து தொடர்ச்சியாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பேசிக்கொண்டே இருந்தார். அதனால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவருக்கு வந்து குண்டர் சட்டம் போடுகிற அளவுக்கு தள்ளப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் அவரை தற்காத்து கிட்டத்தட்ட டெல்லிக்கு வரைக்கும் அவரை அழைச்சிட்டு போய் அவரை தற்காத்து அவருக்கான வழக்கு போக்குவரத்து எல்லாத்தையும் பார்த்து கொண்டது நாம் தமிழர் கட்சி. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் என்ன பிணைப்புனா ஒரே ஒரு பிணைப்பு தான், இந்த அரசை அதிகார வர்க்கத்தை எதிர்த்து ஒரு குரல் ஒலிக்குது, அந்த குரல் நசுக்கப்படக்கூடாது. ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஒரு நூலில தான் வேறுபாடு. ஆனாலும் கூட சவுக்கு சங்கர் எல்லா பக்கமும் வாய் வைப்பாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவர் அப்படி கிடையாது அப்படின்னு நம்பப்பட்டதுனால நாம் தமிழர் கட்சி இவருக்கு உதவி செய்தது. வழக்கறிஞர்கள், நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்களே இவருக்கு உதவி செஞ்சாங்க, நேரடியாக ஆஜரானாங்க. அதே போல ரெண்டாவது முறை இவர் கைது செய்யப்பட்ட போதும் நாம் தமிழர் கட்சி அவருக்கு ஆதரவு தெரிவித்தது.
முதல் முறை கைது செய்யப்பட்டு சிறை கூடாரத்தில் 80 நாளைக்கு பிறகு வரும்போது கேமரா, லைட்டு, லேப்டாப்பு, சிஸ்டம் எல்லாத்தையுமே காவல்துறை சீஸ் பண்ணிருச்சு. கிட்டத்தட்ட அவர் ஒரு எண்ட் பாயிண்ட் நின்னார். சேனல் பெரிய வீடியோ வராதனால ஒட்டுமொத்த சேனலும் முடங்கிருச்சு. அப்படி முடங்கிய பிறகு ஒருத்தர், நீ கவலைப்படாத தம்பி, நான் இருக்கேன், நீ சேனல் நடத்து அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 4 மணி நேரம் தொடர்ச்சியான ஒரு நேர்காணல். எனக்கு தெரியும் தமிழ்நாட்டு அரசியல் அல்ல, இந்திய அரசியலே எந்த கட்சியின் தலைவரும் இப்படி 4 மணி நேரம் கண்டினியூஸா நீ எந்த கேள்வி வேணாலும் கேளு, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லி ஒரு பாட்காஸ்ட் மாதிரி ரெட்ஃபிக்ஸுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் கொடுத்த நேர்காணல் இன்றைக்கும் இருக்கு. தனித்தனியாக கட் பண்ணி போடுங்கன்னு சொல்லி, இல்லைன்னா இதுவே நல்லா இருக்கு, இது அப்படியே போடுறேன்னு சொல்லி போட்டாரு. 4 மணி நேரம் 24 ஹவர்ஸில் 1 லட்சம் பேர் பார்த்தாங்க. அதாவது 4 மணி நேரம் வீடியோலாம் உட்காந்து பார்க்கறது அவ்வளோ பெரிய காரியம், சிரமமான காரியம். ஏன்னா 30 நொடிகள் போடக்கூடிய ஷார்ட்ஸையே 10 நொடிகளுக்கு மேலே கண்டென்ட்லாம் தள்ளிவிட்டு போயிடறான். 30 நொடி தான். ஐயோ 10 நொடிலாம் பேசிக்கிட்டு இருக்க, 2 செகண்ட்ல ஏதாவது சொல்லணும்னு சொல்லி அறம் செய்ய விரும்பு, அது போதும் போயிட்டு ஔவையார் மாதிரி பேசி பழகு. பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா ஊருக்கும் தெரியும், பிறப்பு கூட நிப்பாட்டிக்கின்றான். அந்த அளவுக்கு இந்த மக்கள் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. அந்த நேரத்தில் 4 மணி நேரம் பேசி அந்த 4 மணி நேரத்தையும் மக்களை பார்க்க வைப்பது என்பது கேட்ட கேள்விக்கு சரியான பதில் வரணும், அந்த பதில் மக்களுக்கு பிடிச்சிருக்கணும், புதிதாக இருக்கணும். அதில் முழுக்க முழுக்க அரசியல், தான் எப்படி உருவாகி வந்த எல்லாத்தையும் பேசினார். இப்போ 4 மணி நேரம் அண்ணன் சீமான் அவர்களை பேட்டி எடுத்து தன்னுடைய வலையொலியை உறுதிப்படுத்தி கொண்ட, தன் வலையொலியை மீட்டுருவாக்கம் செய்த, மீண்டும் தன் வலையொலியில இயங்குவதற்கு நாம் தமிழர் கட்சியுடைய இடும்பாவனம் கார்த்திகா இருக்கட்டும், அண்ணன் பாக்கியராசனா இருக்கட்டும், எல்லாரும் அவருக்கு பேக்கப் பண்ணினாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, உதவி செய்யற தப்பு கிடையாது, உதவி செய்த சொல்லியும் காட்டக்கூடாது. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்விதான். இன்றைக்கு புதிய தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்ற கனவோடு கிட்டத்தட்ட பல மாதங்கள் யோசனைக்கு பிறகு என்னுடைய 51 வயதில் என்னுடைய கிளாஸ்மேட், பேட்ச்மேட், இவரும் லயோலா காலேஜ், அவரும் லயோலா காலேஜ், என்னுடைய பேட்ச்மேட்டாக இருக்கக்கூடிய விஜய் அவர்களோடு நான் அரசியலை இணைந்து பயணிக்கிறேன்னு சொல்லி நேற்று ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. புதிய மாற்றத்தை உருவாக்குவதற்காக விஜயோட கரம் கொடுத்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் கேட்பது ஒன்னே ஒன்று தான், புதிய மாற்றத்தை உருவாக்க இருக்கிற, புதிய தலைமுறைக்கான மாற்றத்தை உருவாக்கி இருக்கிற, புதிய தலைமுறை நம்பிக்கையா இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுடைய ஃபியூச்சரா இருக்கக்கூடிய அப்படின்னு இவர் சொல்றாரு, ஃபியூச்சரா இருக்கக்கூடிய விஜய் அவர்கள்ட்ட அண்ணன் சீமான் அவர்களை பேட்டி எடுத்தது போல 4 மணி நேரம் வேண்டாம், ஒரு 40 நிமிஷம் நீங்க கேட்ட கேள்விக்கு விஜய் பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா நான் இனிமேல் விஜய் அவர்களை பேசுவதை இப்படியே நிறுத்திடுறேன். விமர்சனமே கிடையாது. பா, என்ன மாதிரியான நேர்காணல்னு சொல்லலாம். சில கேள்விகள் விஜய்கிட்ட இருக்கு, அதை redpix felix gerald ஒரு ஊடகவியலாளராக கேட்பாரா? தவெகவுடைய முழுமையான கொள்கை என்ன? இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இந்த மதச்சார்பற்ற சமூக நீதி, இந்த சாதி ஒழிப்பு, அம்பேத்கர் கொள்கை தலைவர், பெரியார் கொள்கை தலைவர், இதை உருட்டக்கூடாது.
இந்திய தேசியம், திராவிடம், தமிழ் தேசியம் அப்படின்னு இருப்பது போல அவருக்கு என்ன கோட்பாட்டை முன்வைக்கிறார்? திராவிடத்தை அவர் எப்படி பார்க்கிறாரு, தமிழ் தேசியத்தை எப்படி பார்க்கிறாரு, இந்திய தேசியத்தை எப்படி பார்க்கிறாரு? இது குறித்த விஜயினுடைய பார்வை என்ன, புரிதல் என்ன, திராவிடம் என்றால் என்ன, இதற்கு விஜய் பதில் சொல்வாரா அப்படிங்கிறது திரு redpix felix gerald Vijay கிட்ட கேட்பாரா? முதல் மாநாட்டில் இல்லாத அண்ணாவும் எம்ஜிஆரும் ஏன் இரண்டாவது மாநாட்டில் சேர்க்கப்பட்டாங்க? ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றவாளியாக A1 அக்யூஸ்டாக சிறைக்கு போனவங்க. ஒருவேளை இறக்கவில்லை என்றால் 4 ஆண்டுகள் சிறையில் இருந்திருப்பாங்க. அவங்க தேர்தலே போட்டியிருக்க முடியாது. அதனால தான் அவங்க சொத்துக்கள் கூட நீதிமன்றத்தில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஜெயலலிதா அவர்களை சட்டைப்பையில் வைக்க நீங்கள் எப்படி அனுமதித்தீர்கள்? ஜெயலலிதாவுடைய ஊழல் வழக்கு குறித்து உங்களுடைய பார்வை என்ன? ஜெயலலிதா அவருடைய ஆட்சி குறித்து, ஜெயலலிதா அவர்களை சட்டைப்பையில் வைக்க நீங்கள் அனுமதிக்கிறீங்க, பதாகையில போட்டு நீங்க அனுமதிக்கிறீங்கன்னா, ஜெயலலிதா அவர்களுடைய 2001 2020 2016 வரைக்குமான ஆட்சி குறித்த, 91 96 வரைக்குமான, 2001 2006 வரைக்குமான ஆட்சி குறித்த உங்களுடைய பார்வை என்ன என்பதை redpix felix gerald விஜய்கிட்ட கேட்டு இல்லை விஜய்கிட்ட பேட்டி எடுத்து வெளியே வந்து சொல்லுவாரா? ஆற்று மணல் கொள்ளை குறித்து, கனிம வள கொள்ளை குறித்து, இயற்கை வள சுரண்டல் குறித்து ரெட்பிக்ஸ்ல பல ஆவணங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதிராக போராடக்கூடியவங்களை ரெட்பிக்ஸை நேர்காணலும் எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஊடகவியலாளர் redpix felix gerald அவர்கள் தவெகவுடைய விஜயினுடைய கனிம வள கொள்கை என்ன? மைன்ஸை வச்சு பிசினஸ் பண்ணலாம், மைன்ஸை வச்சு அதை வியாபாரம் பண்ணலாம், மைன்ஸை எடுத்து அதன் மூலமாக அரசுக்கு வருமானம் சேர்க்கலாம் என்கிற ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்துக்கு விஜய் ஏற்றுக்கொள்றாரா, ஏற்றுக்கொள்றியா? தவெக வந்த பிறகு ஆத்துமணல் கொள்ள, கனிம வள கொள்ள முற்றிலும் நிறுத்தப்படுமா, இல்லை வந்து இயற்கை வள சுரண்டல் நடக்குமா, இல்லை மைன்ஸ் வியாபாரம் நடக்குமா? இது குறித்து அவருடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கேள்வியா கேட்பாரா, இல்லை வெளியே வந்தால் பேசுவாரா? பரந்தூர் குறித்தெல்லாம் ரெட் பிக்ஸ்ல பேசியிருக்காங்க. அதே போல விஜய் கிட்ட பரந்தூர்ல விமான நிலையம் வேணான்னு சொல்றீங்க, சரி, அது அங்க மக்கள் போராடுறதுனால வேணான்னு சொல்றீங்களா, இல்ல விமான நிலையம் சென்னையில இருக்கும்போது எதுக்காக புதுசுன்னு கேக்குறீங்களா? இந்த இடத்துல விமான நிலையம் வேணாம்னா வேற எந்த இடத்துல வேணும்னு சொல்றீங்க? விமான நிலையம் என்பது வளர்ச்சி திட்டமா, அது வீழ்ச்சி திட்டமா? விமான நிலைய விரிவாக்கத்தினால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்வாரா, இல்ல அவர் கேட்டு வந்து இவர் ரெட் பிக்ஸ்ல பேசுவாரா? திருப்பரங்குன்ற விஷயம் குறித்தும் ஃபெலிக்ஸ் பேசுறாரு. அதே போல விஜய் அவர்கள்ட்ட நாடே பத்தி கொண்டிருக்கும் போது, தமிழ்நாடுடைய சென்சிட்டிவ் இஷ்யூவா இருக்கும்போது பிஜேபியை கொள்கை எதிரியாக வைக்கிற நீங்க, பாசிச பாஜக என்று பேசுற நீங்க, மோடியுடைய கருத்துக்களை எதிர்க்கக்கூடிய நீங்க, இப்படி திருப்பரங்குன்றத்துல ஏன் கருத்து சொல்ல? திருப்பரங்குன்றம் குறித்து திரு விஜய் அவர்களுடைய பார்வை என்ன, புரிதல் என்ன? அங்க மேல தீபம் ஏத்தணுமா, கீழே தீபம் ஏத்தணுமா? சிக்கந்தர் தர்கா இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? அங்க இஸ்லாமியர் போகணுமா, போகக்கூடாதா? இதனுடைய பார்வை என்ன, புரிதல் என்ன? ஏன் பேசாம இருக்கிறீங்க அப்படிங்கிறத கேட்பாரா, இல்ல அதை கேட்டு வந்து வெளியே சொல்லுவாரா?
அம்பேத்கர் கொள்கை தலைவர், மதசார்பற்ற சமூக நீதி, சாதி ஒழிப்பு, சேரி இல்லா ஊருக்குள்ள புறக்க வேணும் பேரப்புள்ள, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொடுத்து படத்துல பேசுற நீங்க கவின் ஆணவ படுகொலை நடக்கும்போது அந்த ஆணவ படுகொலை குறித்து ஏன் ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கல? உங்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு இருக்கக்கூடிய மதுரையில கூட ஆவண படுகொலைக்கான தீர்மானத்தை ஏன் வாசிக்க விடல? நீங்க அந்த சென்சிட்டிவ் விஷயம் நடக்கும்போது ஒரு வார்த்தை கூட திருப்புவனம் அஜித்குமார் குறித்தோ இல்லை கவின் ஆணவ படுகொலை குறித்தோ ஏன் மதுரையில பேசல அப்படிங்கிறத கேள்வியா முன்வைப்பாரா? இன்னைக்கு வரைக்கும் ஆணவ படுகொலை குறித்தான விஜயின் கருத்து என்ன? ஆதரிக்கல, எதிர்ப்பீங்களா அப்படிங்கிறத கேள்வியா வைப்பாரா? இல்ல கேட்டு வந்தாது வெளியே சொல்லுவாரா? திமுக கட்சி ஒரு தீய கட்சி, தவெக ஒரு தூய கட்சின்னு சொல்றீங்க. எழுப்புதல் கூட்டத்தில் பேசுற மாதிரி, ஆவி எழுப்புதல் கூட்டத்தில் பேசுற மாதிரி பேசுறீங்க, அதெல்லாம் சரிதான். அந்த தூய கட்சியா இருக்கக்கூடிய தவெகவுடைய ஆட்சியில ஊழல் லஞ்சம் வாங்கினால் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லுவீங்களா? ஏற்கனவே ஊழல் புகார் கூடிய அதிமுக திமுக முன்னாள் இந்நாள் அமைச்சர் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது தவெக ஆட்சிக்கு வந்தால் மிகப்பெரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத வெளிப்படையாக அறிவிப்பீங்களா? ஊழல் லஞ்சம் குறித்த உங்களுடைய பார்வை என்ன? அதை எப்படி ஒழிப்பீங்க ஊழல் லஞ்சத்தை அப்படிங்கிற குறித்து கேள்வியை வைப்பாரா? இல்லை கேட்டு வந்தால் அதை வெளியே சொல்லுவாரா? அதை எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி காரும் தான் இலக்கு, பைக்கு வீடுன்னு சொல்றீங்க. காரு பைக்கு வீடு வாங்க எப்படி பொருளாதாரத்தை உயர்த்துவீங்க? சிப்காட் வேணுமா வேண்டாமா? ஃபாக்ஸ்கான் வேணுமா வேண்டாமா? சாம்சங் வேணுமா வேண்டாமா? வின்ஃபாஸ்ட் வேணுமா வேண்டாமா? தற்சார்பு பொருளாதார குறித்த உங்களுடைய பார்வை என்ன? அந்நிய முதலீடு, இந்த தனியார் மைய, தாராள மைய, உலகமய கோட்பாடு குறித்து உங்களுடைய புரிதல் என்ன? கார்ப்பரேட் நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இருக்கணுமா வேணாமா? எப்படி தமிழ்நாட்டுடைய 9 லட்சம் கோடி கடனை அடைப்பீங்களா இல்ல புதுசா கடன் வாங்குவீங்களா? இலவசம் குறித்த உங்களுடைய பார்வை என்ன? இலவசம் கல்வி, மருத்துவம், தண்ணீர் தவிர இது எல்லாமே மற்றவை இலவசமாக கொடுக்கணுமா இல்ல தண்ணீர், கல்வி, மருத்துவம் மட்டுமே இலவசமாக கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்விக்கு விஜயினுடைய பார்வை என்ன, புரிதல் என்ன அப்படிங்கிறத ஃபெலிக்ஸ் கேட்பாப்லையா? இல்ல கேட்டு வந்து வெளியே சொல்லுவாப்லையா? கச்சத்தீவு குறித்து மதுரை மாநாட்டில் பேசிய திரு விஜய் அவர்கள் கச்சத்தீவை மீட்டெடுப்பாரா இல்ல கச்சத்தீவை இலங்கைகிட்ட கொடுத்துருவாரா? மீனவர் பிரச்சனைக்கு விஜயினுடைய தீர்வு என்ன? தாவேக்கோட தீர்வு என்ன? முல்லை பெரியாறு அணை சரியான நீர்மட்டம் கொடுத்து உச்சநீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் தமிழர்களுக்கு சரிபங்கு நீரை வாங்கி தருவதற்கு விஜயனுடைய திட்டம் என்ன? விஜயனுடைய பார்வை என்ன? முல்லை பெரியாறு குறித்த புரிதல் என்ன? ஏன் மதுரை மாநாட்டில் முல்லை பெரியார் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல? காவிரி சிக்கல் குறித்து விஜயனுடைய பார்வை என்ன, புரிதல் என்ன? அவர் ஆட்சிக்கு வந்தால் காவிரி சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன சட்ட போராட்டம் நடத்துவார்? நெய்வேலி மின்சாரத்தை அங்கே கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? தமிழ்நாட்டுடைய மின் உற்பத்தியை பெருக்க கூடங்குளம் அணு உலை, எண்ணூர் அனல்மின் தொழிற்சாலை இதை மட்டும் வச்சுக்குவாரா? இல்லை புதிதாக மின் திட்டங்களை உருவாக்க நிலமும் வளமும் சார்ந்த இல்லை இயற்கை சார்ந்த மின் திட்டங்களை உருவாக்குவாரா? இது குறித்தவுடைய பார்வை என்ன, புரிதல் என்ன அப்படிங்கிறத கேட்பாரா? கேட்டு வந்து வெளியே சொல்லுவாரா? இந்த காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், சூழலியல் மாற்றம், அதே போல வந்து நீர் மேலாண்மை, கழிவுநீர் மேலாண்மை, திடக்கழிவு மேலாண்மை, இது குறித்தான் விஜயினுடைய பார்வை என்ன, அவருடைய புரிதல் என்ன, இதெல்லாம் என்ன அப்படின்னாது கேட்டு சொல்லுவாரா? மது ஒழிப்புக்காக கள்ளுக்கடை போராட்டத்தில் தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார் அப்படின்னு கொண்டாடப்படுகிற ஈவேராவே கொள்கை தலைவராக வச்சிருக்காரு. அதே போல இந்த தவெக அதிகாரத்துக்கு வருகிற பொழுது பூரண மதுவிலக்க விஜய் சாத்தியப்படுத்துவாரா? இல்லை படிப்படியாக கடையை குறைப்பாரா? இல்லை தனியார்ட்ட கொடுத்துருவாரா? ஆதவர்ஜுனா தனியார்ட்ட கொடுப்பேன்னு சொல்றாரு, அரசு நடத்தாதுங்கிறாரு. அப்ப விஜயனுடைய பார்வை என்ன? மது விலக்கா, மதுக்கடைகளுக்கு பூட்டா, இல்லை தனியார் மய மதுக்கடைகளா? அவருடைய பார்வை என்ன, புரிதல் என்ன? அதை ஃபெலிக்ஸ் கேள்வியா கேட்பாப்லையா? இல்லை கேட்டு வந்து வெளிவா சொல்லுவாப்லையா? இந்த குட்கா மட்கா போதை பொருட்கள், இந்த புகையிலை, இந்த சீரட்டு, இதெல்லாம் விஜயனுடைய கட்சியினுடைய ஆட்சியில இருக்குமா இருக்காதா? பிளாஸ்டிக் ஒழிப்பு குறித்து, பிளாஸ்டிக்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து விஜயனுடைய பார்வை, புரிதல் இதெல்லாம் என்ன? இதெல்லாம் மக்கள் கேட்கிறது. Nation wants to know bro. இந்த அதானி துறைமுக விரிவாக்கம், இந்த சாகர்மாலா பாரத் மாலா, இந்த 8 வழிச்சாலை, அதே போல வந்து இந்த நியூட்ரினோ ஆராய்ச்சி, இந்த கெயில் குழாய் புதைப்பு, இந்த ஹைட்ரோ கார்பனு, இது மாதிரியான நாசகார திட்டங்கள்லாம் மத்திய அரசு கொண்டு வரத, இதை எதிர்த்து விஜயனுடைய குரல் எந்த மாதிரியான குரலாக இருக்கும்? இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வரலாமா? இப்போ குலசேகரப்பட்டினத்தில் கூட மத்திய அரசினுடைய ஒரு விமான தளத்தை உருவாக்குவதற்கான முயற்சி ஈடுபடுறாங்களே, பரந்தூருக்கு இடம் எடுக்க குறித்து பேசுகிற விஜய் ஏன் குலசேகரப்பட்டினத்துக்கு பேசலை? அது குறித்து அவருடைய பார்வை என்ன, அவருடைய புரிதல் என்ன அப்படிங்கிறத கேள்வியா முன் வைப்பாரா? கேட்டு பதில் சொல்லுவாரா? இப்படி பல்வேறு கேள்விகள், இன்னும் ஓர் ஆயிரம் கேள்விகள் விஜய்கிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள்லாம் இருக்கு. அந்த கேள்விகள்லாம் அண்ணன் சீமான்ட்ட உட்கார்ந்து 1 to 1 பல கேள்விகளுக்கு பதில் சொன்னது போல விஜய்கிட்ட ஒரு இன்டர்வியூவை, ஒரு டிபேட்டை, ஒரு நேர்காணல ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் லட்சக்கணக்கான வீடியோக்களை பதிவேற்றி ஆயிரக்கணக்கான தமிழ்நாட்டு ஆளுமைகளை பேட்டி எடுத்த திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் ஜெலிக்ஸ் பெரால்டு அங்கே போய் பேட்டி எடுத்தார் அப்படின்னா அவர் ஊடகவியலாளர். ஊடகவியலாளராக இருந்து கொண்டே தாவேக்கால இருந்தாலும் நியாயமான கேள்விகளை, மக்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளை விஜய்கிட்ட கேட்டிருக்காரியா, கேட்டு சொல்லியிருக்காரியா அப்படின்னு சொல்லி பாராட்டலாம். எதற்குமே பதில் சொல்லாத, ஒரு பிரஸ் மீட்டு கூட சந்திக்காத, ஒரு பத்திரிகையாளரை கூட சந்திக்காத, பத்திரிகையாளரை பார்த்தா கண்ணாடி இழுத்து மூடிட்டு ஓடுற ஒருத்தர் இந்த நாட்டை மாற்ற போறாரா? அவர் தான் எதிர்கால நம்பிக்கையா? அவர் தான் புதிய தலைமுறையை உருவாக்க போறாரா? சினிமா என்கிற ஒரு பிம்பத்தை தவிர, நடிகன் என்கிற ஒரு கேரக்டர் தவிர எந்த விதமான அடிப்படை புரிதலும் இல்லாத, அரசியலுடைய அரிச்சுவடியே தெரியாத, ஆனா ஆவனாவே தெரியாத, அடிப்படை கூறுகளே தெரியாத தமிழ்நாட்டு அரசியல் குறித்தோ, தமிழ்நாட்டுடைய நில அமைப்புகள் குறித்தோ, தமிழ்நாட்டு பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு குறித்தோ ஒரு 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 ஃபைட் பண்ணக்கூடிய, ஒரு எதிர்த்து போராடக்கூடிய, ஒரு போராடும் குணமற்ற, ஒரு கோழைத்தனமான, ஒரு சோம்பேறித்தனமான, காலையில் 8:45 வர்றேன்னு சொல்லிட்டு 12 மணிக்கு வந்து கிளம்பி வர்றது, 8:45 தான் வீட்டிலே கிளம்புறது. இந்த மாதிரியான ஒரு தலைமை புதிய தலைமுறை உருவாக்கும், அது தமிழ்நாட்டு அரசுடைய நம்பிக்கைன்னு சொல்வது இதுவரைக்கும் நீங்க பார்த்த ஊடகவியலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்புக்கு அவமானமா இல்லை, கேவலமா இல்லை? அப்போ 15 ஆண்டு காலம் நீங்க இந்த ஊடகத்துறையில் இருந்து கொண்டு இவரெல்லாம் கேள்வி கேட்டீங்களே, மனசுக்குள்ள வேற ஒரு அழுக்கு. எவனோ ஒரு நடிகை வருவான், நடிகை வந்து நாடாளுவான், நடிகை வந்து நாட்டை புரட்டி போடுவான், நடிகனுக்கு பின்னால் லட்சக்கணக்கில் பேர் திரளுவாங்க, நாமளும் இங்க வந்து முட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு பேரு எச்சத்தனமா தெரியலையா? போன வாரம் மாலை முரசுல ஃபெலிக்ஸ் ஜெரால்டு ஒரு டிபேட்ல கலந்து கொள்றாரு. அந்த டிபேட்ல உண்மையான பத்திரிகையாளர் ஒரு அம்மா போயிருக்காங்க. அவங்க கேட்குற, நீ கொள்கை பரப்பு செயலாளர்னு போட்டுக்கிட்டு தாவேக்காக்கு முட்டு கொடுங்க, நான் திமுகவையும் கேள்வி கேட்பேன் தாவேக்காவையும் கேள்வி கேட்பேன், நீங்க அப்படி கேள்வி கேட்பீங்களா அப்படின்னு கேட்ட உடனே நடுங்கிட்டாப்புல. முட்டுனா முட்டு, அப்படி ஒரு முட்டு, முரட்டு முட்டு. இவ்வளவு பெரிய திடலை வாடகைக்கு எடுத்து ஒரு மேடையை போட்டு பேசியிருக்கலாம்ல, ஏன் மேடையை போட்டு பேசலை அப்படின்னா, தாவேக்கால விஜய் கட்சியில் கிட்டத்தட்ட ரசிகன் படத்துலேருந்து போஸ்ட் ஓட்டிருப்பான்ல, கோயமுத்தூர் மாப்பிள்ளைக்கு பேனர் கட்டியிருப்பான்ல, காதலுக்கு மரியாதைக்கு பாலாபிஷம் பண்ணியிருப்பான்ல, அவன் கூட அப்படி முட்டலைங்க. முற்றாப்புல முட்டு. மக்கள் வெயிலில் காய்ந்தார் அவரும் வெயிலில் காய்வார், மக்கள் மழையில் நனைந்தார் அவரும் மழையில் நனைவார். அப்படிப்பட்ட தலைமை பண்பு கொண்டவராக இருப்பதனால மக்கள் வெயிலில் காய்வதால் அவரும் நீ வெயில காய்றியா, சி சி நீ வெயில காய்றியா, சி நானும் வெயில காய்றேன், நீ வந்து சேர் வெளியே நிற்கிறியா, நானும் சேர் மேலே ஏறி நிற்கிறேன், நான் பஸ் மேலே ஏறி நிற்கிறேன், உனக்கும் சேர் இல்லை எனக்கும் சேர் இல்லை, நானும் உட்கார மாட்டேன் நீயும் உட்காராத. அப்படிப்பட்ட ஒரு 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 அவர் அப்படி ஒரு மனிதநேயமாக இருக்கின்றாரு. அப்புறம் புடுங்கிறதுக்காக மதுரையில் வந்து பெரிய பந்தலை போட்டு இந்த பக்கம் ஏர் கூலர் வச்சாரு. விக்கிரவாண்டியில் 20 ஏர் கூலர் வச்சாங்களே, இவருக்கு மட்டும் கூரை போட்டு அங்கே மக்கள் வந்து வெயிலில் காஞ்சி கிடந்தானே விக்கிரவாண்டியில் காலையிலேருந்து. கரூரில் காலையில் 12 மணிலேருந்து இரவு 7:30 மணிக்கும் வெயிலில் காஞ்சி ஒரு வாட்டர் பாட்டில் இல்லாமல், ஒரு மொபைல் டாய்லெட் இல்லாமல், ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் இவர் சொகுசு காரில் பயணித்து சொகுசு சேட்டர் ஃபிளைட்டில் போய் சொகுசு பஸ்ஸில் போய் இவர் நிற்க, அவன் வெயிலில் காஞ்சி நின்றுட்டு இருந்தான். அவனுக்கு அடிப்படை செஞ்சு கொடுக்காம தான் அவன் செத்து போனான். அந்த அடிப்படையே இல்லாமல் அப்பட்டமாக ஒரு முட்டு, மக்கள் வெயிலில் காஞ்சா இவரும் வெயிலில் காய்வாரான். இது வரைக்கும் நடந்த 2 மாநாட்டிலையும் முழுக்க முழுக்க மேடை வந்து கூரை போட்டு இருந்தாங்க, மக்கள் வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருந்தான். அப்போ இவரு கூரை போட்டால் மக்களுக்கும் கூரை போட்டுருக்கணும். மாநாட்டில் ஏன் போடல? அவ்வளவு கஞ்சத்தனம். ஒரு மேடையை போட்டு என்ன ஆயிர போகுது? ஒரு 30-20 மேடை, பெரிய மேடை, அதிகபட்சம் ஒரு 1 லட்ச ரூபா கேட்பான் மேடைக்கு. இல்லை எல்இடி லைட்டே வச்சா கூட அதிகபட்சம் ஒரு 3லேருந்து 4 லட்சம் கேட்பான். இதை வைக்கிறதுக்கு போய் அந்த காரை பஸ்ஸை கொண்டு பாட்டி தூரமாக ஏறி நின்று பில்டப் கொடுக்கறதுக்கு அப்படி காட்டும் போது என்னன்னா ஒரு சைக்காலஜி ஒன்று இருக்கு.
இப்படி சமதளத்திலிருந்து இப்படி பார்த்தான்னு வைங்களேன், அவன் தன்னை வந்து மக்கள் தன்னை ஈக்குவலாக நினைப்பான். இப்படி உயரம் அப்படி கழுத்தை தூக்கி பார்க்கும்போது தன்னை அறியாமலே மேலே பேசுறவன் பெரிய புடுங்கி அப்படிங்கிற நினப்பு மக்களுக்கு வரும். ஒரு மேதாவி ஏன் திரையரங்கத்தோட ஸ்க்ரீன் மேலே இருக்கு கீழே வச்சிருக்கான்னா, இப்படி உட்கார்ந்து பார்க்கும்போது ஏதோ புதுசாக சொல்ல போகிறான், நமக்கு தெரியாத சொல்ல போகிறான், நமக்கு தெரியாத பேச போகிறான். அதனால தான் மலை மேலே ஏறி நின்று பிரசங்கம் பண்ணுறது, உயரமான ஏறி நின்று போடுறதுனா நம்மளோட கொஞ்சம் உயரானவன், நம்மளோட கருத்து தெரிஞ்சவன், நம்மளோட பெரிய ஆள் அப்படிங்கிற மனநிலை இயல்பை தலையை இப்போ நம்ம நிமிர்ந்து பார்க்கும்போதே நமக்கு ஒரு அச்சம் ஏற்படுதுல. ஒரு நம்ம ஷார்ட்டாக இருக்கும், குள்ள பெரிய ஆளை பார்க்கும்போது இவ்வளோ ஹைட்டாக இருக்காண்டா, இவ்வளோ ஹைட்டாக இருக்காண்டா, அது ஒரு வகையான ஒரு தாழ்வு போய் நம்மளை அறியாமல் வரும். அப்படி வரணுங்கிறதுக்காகத்தான் இவர் பசு மேலே ஏறி மேலே நின்றுக்கிட்டு பேசும்போது எல்லாரும் அண்ணாந்து ஆன்னு பார்க்குறேன். மேலே நிற்கிறதுக்கு ஒன்றும் தெரியாது, அது கூமுட்டை, அது கழிச்சு கட்டுறதுன்னு நமக்கு தெரியும், ஆனால் கீழே நிற்கிறது தெரியாது. அவன் மேலே அண்ணாந்து பார்க்கும்போது பெரிய ஆள் நினச்சி கை தட்டிடுறான். அப்போ இந்த திரையரங்க மனப்பான்மையை கொண்டு வரங்கிறதுக்காகத்தான் இந்த பசு மேலே ஏறின்னு பில்டப்பை கொடுக்குறது. இதை கூட முரட்டுத்தனமாக முற்றாப்புல ஃபெலிக்ஸ் ஜெரால்டு. இவர் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் தாவேக்கால சேர்ந்துக்க ஆளுமை யாருன்னா சத்தியகுமார். யாரா அந்த சத்தியகுமார்னு பார்த்தா, கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் நம்ம உலகநாயகன் பாடுவாப்புல, அது மாதிரி பாதி அம்பேத்கர் பாதி சுபாஷ் சந்திர போஸ். சுபாஷ் சந்திர போஸை பாதியும் அம்பேத்கரை மீதியும் செஞ்சு செஞ்சு சேர்த்து செஞ்ச கலவை. இவரை பார்த்த உடனே விஜய் அவர்களே வாங்க பாபா சாஹிப்னாராம். இதை விட அம்பேத்கரை யாராலையும் அவமானப்படுத்த முடியாது. இவர் பாபா சாஹிப் பக்கா சங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு பக்கா சங்கி மெட்டீரியல் இந்த சத்யகுமார். இவருடைய கடந்த கால பதிவுகளையும் கடந்த கால பேச்சுகளையும் எடுத்து ஒருத்தன் பார்த்தான்னா யாரா அவன் சங்கி, அந்த மாதிரி ஒரு சங்கி, ஒரு அக்மார்க் ஊத்துக்குழி நெய்யால் செய்யப்பட்ட ஒரு சங்கி தான் இந்த சத்யகுமார். விவேகானந்தா மிஷன்ல படிச்சதுனாலேயே இயல்பிலேயே கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவர் இல்லை, வலதுசாரி சித்தாந்தம் அப்படி ஏற்றுக்கொண்டு எல்லா ஆர்எஸ்எஸ்காரன் கூடயும் தொடர்பு உண்டு. அதை எல்லாத்தையும் தாண்டி சார் இன்னைக்கு விஜய்க்கு வேலை பார்க்கறதுக்காக வந்திருக்காப்புல. இதுக்கு முன்னாடி சார் எங்கே வேலை பார்த்தாருன்னா கூகுளில் கிடையாது. சார் வேலை பார்த்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்படியாவது அரசியலுக்கு வந்துடுவார், அதை வச்சு நாம ஒரு ஓட்டு ஓட்டி ரஜினிகாந்த் ரசிகர்களுடைய அந்த கவனத்தை ஈர்த்தலான்னு சொல்லி இந்த போர்டை வச்சுக்கிட்டு அம்மு குட்டிங்கிற போர்டை வச்சுக்கிட்டு காவலன் படத்தில் இவர் நிற்பார்ல வடிவேலு, அது மாதிரி ரஜினிகாந்துக்கு அம்மு குட்டிங்கன்னு வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தவர் தான். அவர் வரலன்னு சொன்ன உடனே கடை எந்த பக்கம் வச்சாப்புலன்னா பிஜேபி பக்கம் வச்சுட்டாப்புல. மோடி ஆதரவாளரா, மோடிக்கு யார் யாரெல்லாம் ஆதரவாளரோ அவருக்கு இவர் ஆதரவாளர். அப்படி மோடி பக்கம் கடை விரிச்சு அங்கே ஒன்றும் செல்லுபடி ஆகிற மாதிரி தெரியல. அண்ணாமலைக்கு ஒரு பக்கம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. அப்புறம் தமிழ்நாடு முழுக்க இந்த பிஜேபியில் யாராவது உள்ளே போயிட்டா, பிஜேபியில் யாராவது கைது செய்யப்பட்டா அவங்களுக்கு சட்ட நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பது அப்படிங்கிற வேலையை பார்த்தவர். சட்ட நுணுக்கங்களை கரைச்சி குடித்தவர். பொய் வழக்கெல்லாம் வந்து அபராதம்லாம் நீதிமன்றம் அவருக்கு மேலே விதிச்சிருக்கு. அந்த அளவுக்கு சட்டத்தை கரைச்சி கொடுத்த ஒரு நபர்.
அவர் போய், அதாவது உன் நண்பன் யாருன்னு சொல், நீ யாருன்னு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஊர்ல இருக்கிற ஒட்டுமொத்த குப்பையும் கூட்டி போட்டு கிட்டத்தட்ட கொடுங்கையூர் குப்பை கிடங்கு எப்படி இருக்கும் அது மாதிரி தவெக கொஞ்சம் கொஞ்சமாக, ஏற்கனவே குப்பை கிடங்கு இன்னும் பெரும் குப்பை கிடங்காக பள்ளிக்கரணை சதுப்பு நில ஏரியை தூத்து குப்பை கிடங்காங்களா, அப்படி ஒரு குப்பை கிடங்கு உருவாக்கிட்டு இருக்காப்புல. அப்படித்தான் இந்த சத்யகுமார் போய் சேர்ந்திருக்காரு. ஒரு சங்கி மெட்டீரியல், ஏற்கனவே தான் அங்கே ஒரு சங்கி, 2-3 சங்கி இருக்கு, எல்லா சங்கியும் ஒன்று கூடுதுங்க, எல்லாம் ஒன்று கூடி ஒரு பயங்கரமான கொலாபரேஷன் ஆகுதுங்க. அதை பார்க்கும்போது நமக்கு நல்லா இருக்கு, இது சூப்பராக இருக்குடா, இந்த கட்சி எதை நோக்கி போகுது, இது என்ன ஆகும்னு நமக்கு நல்லா ஒளிவெட்டு நம்ம பேச வேண்டாம் இனிமேல். அருமையை பார்த்துக்குவாங்க, அந்த வேலையை சிறப்பாக செய்வாங்க. மூணாவதாக ஒருத்தர் போயிருக்காப்புல, அவருடைய பேச்சை விஜய் கேட்பாப்லையாமா. அப்படின்னா விஜயனுடைய அரசியல் அறிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 7 நாள் வீரப்பன் கூட இருந்ததுக்கு இதுதான் வீரப்பன் படுத்து கிடந்த இடம், இங்கே தான் வீரப்பனை விரட்டுச்சு. காட்டில் உண்மையிலே வீரப்பனார் கூட இருந்தவன்லாம் தன் பேருக்கு பின்னால வீரப்பன்னு போட்டுக்கிட்டது இல்லை. வீரப்பனை பற்றி யூடியூப்ல பேசுனதுக்காக பேருக்கு பின்னாடி வீரப்பன்னு போட்டு தனிப்பட்ட விஷயங்களை மட்டுமே பேசுவது எங்க வேணாலும் கிட்டத்தட்ட ஒரு குட்டி நாஞ்சில் சம்பத்துன்னு சொல்லலாம். வாயை வாடகைக்கு விட்டு பொழைக்கிற அது முகில் வீரப்பெல்லாம் கிடையாது, பேர் வேற பேர், யூடியூப்புக்காக வச்சுக்கிட்டாப்புல. இப்படி என் குடும்பத்தை பற்றி பேசுறதுக்காக தான் கள்ளக்குறிச்சியில் வச்சு அவருக்கு ஒரு பூசை கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன். ஆறு கால பூஜைம்பாங்கல்ல, அந்த பூஜையை கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன். திரும்பியும் பேசுவாப்புல, saattai ரொம்ப பேசுகிறாங்க தவெக பற்றி, இறக்குடா அவன், இறக்கடா அவன் தான் சரியா இருப்பான் அப்படின்னு நிறைய இறக்குறாங்க. திருப்பியும் சொல்கிறேன், யாரை வேணாலும் இறக்கி கொண்டு வா, ஆனால் தனி மனித விமர்சனம் வச்சா பார்த்த இடத்துல அடிப்பேன், பார்த்த இடத்துல வாயை உடைப்பேன். பொய்யா புழுகி தள்ளுவான், வாயை திறந்தாலே பொய் பேசுவான்ல. இவனையெல்லாம் கூட்டி வச்சுக்கிட்டு இளைஞர்களை நல்வழிப்படுத்த போறாராம், புதிய அரசியலை கட்டமைக்க போறாராம், மாற்று அரசியலை கொண்டு வர போறாராம், எழுச்சி பயணத்தை தொடங்க போறாராம். பனையூர்ல ஒரு குப்பை கிடங்க உருவாக்கிட்டு இருக்காப்புல, எல்லா குப்பையும் கூட்டி கூட்டி உள்ள சேர்த்துக்கிட்டு இருக்காப்புல. அந்த காலத்துல காந்தி இளைஞர்களை அரசியல் அழைத்த போது நாட்டில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் அத்தனை பேரும், தேசபக்தி கொண்ட அத்தனை பேரும் காந்தி நம்மைத்தான் அழைக்கிறாருன்னு சொல்லி காந்தியின் பக்கம் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சுபாஷ் இளைஞர்களை அரசியலுக்கு அழைத்த பொழுது வீரமுள்ள இளைஞர்கள்லாம் சுபாஷ் நம்மளை தான் அழைக்கிறாருன்னு சொல்லி நேதாஜியின் பக்கம் ஓடி இருக்காங்க. இங்க கர்ம வீரர் காமராஜர் அரசியலுக்கு அழைத்த போது நேர்மையானவங்க அத்தனை பேரும் காமராஜர் நம்மளைத்தான் அழைக்கிறாங்க காமராஜர் பக்கம் போயிருக்காங்க. தேவர் இளைஞர்கள் அழைக்கும் போது இங்க வீரமும் விவேகம் நிறைந்த இளைஞர்கள் வந்து தேவரையா நம்மளைத்தான் அழைக்கிறான்னு சொல்லி தேவர் பக்கம் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் கலைஞர் அரசியல் அழைக்கும் போது நாட்டில் இருக்கிற அத்தனை அயோக்கிய போயிலும் நம்மளை தான் கலைஞர் அழைக்கிறான்னு சொல்லி கலைஞர் பக்கம் போனதுனால தான் நாடு 50 வருஷமா நாசமாக போச்சு. இப்போ விஜய் இளைஞர் அழைக்கிறாரு, ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய குப்பைகள் அத்தனையும் விஜய் பக்கம் போய் நிற்குது. இந்த அரசியலை குப்பையாக வருது. இந்த மூன்று மும்மூர்த்திகள் ஒரு பக்கம் தவெக இணைய, இன்னொரு பக்கம் தவெக தலைவர் விஜய் அவர்கள் சமத்துவ கிறித்துவ பெருவிழா, சமத்துவ கிறிஸ்துமஸ் அப்படின்னு கொண்டாடிருக்கார். ஜேபிஆர் காலேஜில் போய் எனக்கு ஒன்றும் புரியலை. இந்த கிறிஸ்துமஸ் வந்துட்டாலே சமத்துவ கிறிஸ்துமஸ், அப்புறம் ரம்ஜான் வந்தால் சமத்துவ ரம்ஜான், சமத்துவ பக்ரீத்னு கொண்டாடுறாங்க. ஏன் சமத்துவ தைப்பூசம், சமத்துவ ஆடிப்பெருக்கு, சமத்துவ அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழா, அதெல்லாம் யாருமே கொண்டாடுறதில்லை? ஏன் அதெல்லாம் உங்களுக்கு பண்டிகையாக தெரியலையா? அதை கொண்டாடுறவங்க மக்களாக தெரியலையா? அந்த விழாக்கள் எடுப்பவங்களுக்கு மனிதர்களா இல்லையா? ஏன் அங்கே தைப்பூசத்தில் சமத்துவம் இருக்காதா? ஆடி பெருக்கில் சமத்துவம் இருக்காதா? கிறிஸ்துமஸில் மட்டும்தான் சமத்துவம் இருக்குமா? பக்ரீத்தில் மட்டும்தான் சமத்துவம் இருக்குமா? ரம்ஜானில் மட்டும்தான் சமத்துவம் இருக்குமா? அப்போ சிறுபான்மை மக்கள் என்று அழைக்கப்படுகிற அவங்க பெரும்பான்மை தான், சிறுபான்மை சொல்லப்பட அந்த மக்களுடைய வாக்கை பறிக்க திமுக இவ்வளவு காலம் நாடகம் போட்டுச்சு. நேற்று கூட திமுக திருநெல்வேலியில் போய் 20ஆம் தேதி நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. அந்த ஃபார்முலாவே பண்ணுவதற்கு எதுக்கு புதிய கட்சி? இப்படி கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு அவங்கள புகழ்றது, ரம்ஜான் விழாவில் போய் கூழ் குடிக்கிறது, பக்ரீத்தில் போய் பிரியாணி சாப்பிட்றது, இதனால இந்த சமூக நல்லிணக்கம் ஏற்பட்டுருமா? அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த, அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய சிக்கலை களைய, நீங்க கிறிஸ்துமஸ்ல போய் கேக்கு வெட்டுவதனாலேயோ ரம்ஜான்ல போய் பிரியாணி சாப்பிடுவதனாலேயோ கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கான பாதுகாவலர் என்று அறியப்பட மாட்டீங்க. திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி பேசணும், கிறிஸ்தவர்களுக்கு இங்க உண்மையில் இருக்கக்கூடிய பிரச்சனை குறித்து பேசணும். அது பேசினால் மட்டும்தான் அவர்களே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவது. அவருக்கு இன்னைக்கு அரசு எய்டட் ஸ்கூல், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல முன்னாடி எல்லாம் அந்த நிர்வாகமே ஆட்களை தேர்வு செய்து கொள்ளலாம். குறிப்பாக ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் இருக்கு, கல்லூரி இருக்குன்னா அந்த நிர்வாகமே அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை நியமனம் செய்யலாம் அப்படின்னு இருந்துச்சு. இன்றைக்கு அரசே நியமனம் செய்யலாங்கிறான். இதுல கிறிஸ்தவ ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை முழுமையாக குறையுது, அவருடைய பிரதித்துவம் குறையுது, அவர்கள் வேலை இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுதுன்னு சொல்லி குற்றச்சாட்டு பல வருஷமா வச்சிருக்காங்க. இதை சரி செய்வேன் அப்படின்னா அது அவங்களுக்கு, ஏன்னா நிறைய கிறிஸ்தவர்கள் ஆசிரியராக இருந்தாங்க, இன்னைக்கும் இருக்காங்க. அதுதான் அவங்களுக்கான பாதுகாப்பு. வேலை வாய்ப்புல, கல்வியில, பொருளாதாரத்தில், அரசியல்ல, சமூகத்தில் அவங்களுக்கான இடஒதுக்கீட்டை, இடப்பகிர்வை அளந்து கொடுப்பது, அள்ளி அவங்க சரியான அளவில் கொடுப்பது தான் அவங்கள வாழ்க்கை தரத்தை உயர்த்தும், அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்யறது. அதை விட்டுட்டு இப்படி விழாக்களை கொண்டாடுவதன் மூலமாக எந்த நன்மையும் ஏற்பட போறதில்ல, ஓட்டை தவிர. இன்னொரு பக்கம் விஜய் போய் குட்டி கதை வழக்கம் போது சொல்லியிருக்காப்புல, ஜோசப்புடைய கதையை சொல்லியிருக்காரு. இப்படி உடன் பிறந்த அன்மார்கள் சகோதரர்களாலே வீழ்த்தப்பட்ட ஒரு மன்னன், அவன் வந்து எப்படி போராடி தலைவனா வந்தான் அப்படிங்கிற கதையை சொல்லியிருக்காப்புல. அதை சொல்லிட்டு ஒரு ஒளி வரும், அது நம்மளை வழி நடத்துங்கிறாரு. ஒரு பக்கம் திமுக பார்த்தா அந்த ஒளி சூரிய ஒளி தான், அதுதான் வழி நடத்த போகுதுன்னு அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. யார் யாரையோ திமுக பிடிஎம்னாங்க. கடைசியில் பார்த்தா இவரே போய் ஒளி வருது, ஒளி வந்து வழி நடத்துங்கிறாரு. ஆமா வரப்போகுது, அது எங்க ஒளி தான், அது விடியல் ஒளின்னு அவங்க கிளைம் பண்ணிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா விழாவில் கலந்து கொண்ட ஆற்காடு நவாபுடைய வாரிசு முகமது அலி தமிழ்நாடு பொருளாதாரத்தில், பெண்கள் பாதுகாப்பில், குழந்தைகள் பாதுகாப்பில் மிகச்சிறப்பாக இருக்குன்னா அந்த மேடையில் திமுக ப்ரொமோட் பண்ணியிருக்காரு. திமுகவை எதிர்ப்பதற்காக சிறுபான்மை 4 பேரை, ஒரு இஸ்லாமியர், ஒரு இந்து, ஒரு கிறிஸ்தவர், எல்லாத்தையும் 3 பேரும் உட்கார வச்சு ஒரு கிறிஸ்தவ பெருவிழான்னு கொண்டாடுறோம்னா நம்ம வந்து சமத்துவமாக இருக்கிறோம், மத சார்பற்று இருக்கிறோம், மத சார்பற்ற சமூக நீதினு காட்டிடுவோம். இதெல்லாம் கிரிஞ்சி பூமர்த்தனம். இந்த இப்போ ஒரு படம் எடுத்த அப்படியே கந்தன் மலைன்னு சொல்லி ஹெச் ராஜா, அந்த படத்தில் கூட ஒரு காட்சி இருக்கு. ஹெச் ராஜா நடுவில் நிற்க, இங்கே ஒரு ஃபாதரு, இங்கே ஒரு இஸ்லாமியர், ஒரு வச்சுக்குவாங்க, ஒரு இஸ்லாமியரை குல்லா போட்டு நிப்பாட்டிடுறது வேலூர் இப்ராஹிம் மாதிரி. இந்த பக்கம் ஒரு கிறிஸ்தவர் நிப்பாட்டிடுது, ஒரு பூணூலை ஒரு இதை போட்டு, ஒரு சிலுவையை போட்டு, இந்த பக்கம் ஒரு பூணூல், இப்படி 3 பேர் நிப்பாட்டிட்டா அது மத நல்லிணக்கமா. இது ஃபோட்டோவில் மட்டும்தான் இருக்கும், நிஜத்தில் இருக்குமானா இருக்காது. தலைவன் உருவாவான் அப்படின்னு விஜய் சொன்னார். தலைவன் உருவாவான் இல்லை, தலைவன் உருவாகிட்டான். அந்த தலைவனை மக்கள் தேடிக்கொண்டிருக்காங்க. யார் சிறந்த தலைவன் என்பதை தேடிக்கொண்டிருக்காங்க. ஒரு தலைவருக்கான தலைமை பண்பு என்பது நீ போய் போராடு என்பதல்ல தலைமை பண்பு. வா, நாம் போராடலாம். எல்லா போராட்ட களத்திலையும் யார் மக்கள் கூட நிற்கிறானோ அவனைத்தான் மக்கள் தலைவனாக கொண்டாடுவாங்க. என்னுடைய பிரச்சனை உன்னுடைய பிரச்சனையாக பார்க்கிறவன், உன்னுடைய பிரச்சனையை என்னுடைய பிரச்சனையாக பார்க்கிறவன், மக்கள் பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனையாக பார்க்கிறவன் எவனோ அவனே மக்களுக்கான தலைவன். என்னுடைய வலி உணராதவன் எனக்கு தலைவனாக இருக்க முடியாது, என்னுடைய மொழி உணராதவன் எனக்கு இறைவனாக இருக்க முடியாது என்ற கோட்பாடு அடிப்படையில் மக்களுடைய வலியை உணர்ந்து மக்களோடு மக்களாக நின்று யார் மக்களுக்காக அரசியல் செய்கிறாங்களோ, யார் பேசுகிறாங்களோ, யார் நிலத்தை, மொழியை, மண்ணை, இந்த பண்பாட்டை, இந்த கலாச்சாரத்தை காக்க போராடுறாங்களோ அவர்களைத்தான் மக்கள் தலைவராக கொண்டாடுவாங்க. முதல்ல அந்த எந்த பண்பும் விஜய்கிட்ட இல்லை. எவன் ஒருவனுக்கு மொழிப்பற்று இல்லையோ அவனுக்கு இனப்பற்று இருக்காது. எவன் ஒருவனுக்கு இனப்பற்று இல்லையோ அவனுக்கு அந்த இனம் பேசக்கூடிய மக்கள் மீது பற்று இருக்காது. எவனுக்கு இனம் பேசக்கூடிய மக்கள் மீது பற்று இல்லையோ அவனுக்கு அந்த மக்கள் வாழக்கூடிய மண்ணின் மீது பற்று இருக்காது. எவனுக்கு அந்த மண்ணின் மீது பற்று இல்லையோ அவனுக்கு அந்த மண்ணில் கூடிய வளங்களின் மீது பற்று இருக்காது. அப்போ எல்லாத்துக்கும் காரணம் மொழிப்பற்று. மொழிப்பற்று இல்லாத ஒருவன் மனிதனாக கூட இருக்க முடியாது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.